நெகிரி செம்பிலான் மாநில மஇகா மகளிர் நடப்பு தலைவி திருமதி ச. மகேஸ்வரி மயிரிழையில் தொகுதி தலைவி பதவியை தற்காத்துக் கொண்டார். போர்ட்டிக்சன் தொகுதியில் மகளிர் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. இன்று காலை 10 முதல் மாலை 4 மணி வரை நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள 3 தொகுதிகளில் மஇகா மகளிர் தலைவி பதவிகளுக்கு போட்டி நடைபெறவிருந்தது. அதில் போர்ட்டிக்சன் தொகுதியில் தேசியத்திலிருந்து அதிகாரி திடீரென வராததால் தேர்தல் பிறகு நடைபெறும் என்று கூறப்பட்டது. இதற்கிடையில் 2 தொகுதிகளில் மஇகா மகளிர் தேர்தல் அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் நடைபெற்ற வேளையில் ஜெம்போல் தொகுதி மஇகா மகளிர் நடப்பு தலைவி திருமதி மகேஸ்வரியை எதிர்த்து திருமதி க. இந்திரா காந்தி களமிறங்கியதில் திருமதி மகேஸ்வரிக்கு 36 வாக்குகளும் இந்திரா காந்திக்கு 31 வாக்குகள் பெற்றதில் 5 வாக்கு வித்தியாசத்தில் மயிரிழையில் திருமதி மகேஸ்வரிக்கு தேர்வு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. சிரம்பான் தொகுதி மகளிர் தலைவி பதவிக்கு நடந்த போட்டியில் திருமதி முத்தாலம்மா 27 வாக்குகளும் திருமதி ஜானகிக்கு 18 வாக்குகள் கிடைத்தது. இதில் திருமதி முத்தாலம்மா பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். நெகிரி செம்பிலான் மாநில அளவில் 3 தொகுதிகளில் நடத்தப்பட்ட மஇகா மகளிர் தலைவி பதவி போட்டியில் போர்ட்டிக்சன் தொகுதியில் வாக்களிக்க வந்த மகளிர் பல மணி நேரம் காத்திருந்த பிறகு தேர்தல் வேறு நாளில் நடத்தப்படும் என்று கூறப்பட்டன. ஒத்திவைக்கப்பட்ட போர்ட்டிக்சன் தொகுதியில் திருமதி டாக்டர் தனலட்சுமி, திருமதி ருக்குமணி ஆகியோர் இருவரும் நேருக்கு நேர் போட்டியிடுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.